கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆம், இது வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி பேசுகிறது. இது பாஸ்டரும் பிரில்லி அக்காவும் எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ பாஸ்டர் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கர்த்தருடைய வார்த்தையை குறித்து சொல்லுங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் ரொம்ப எஸ்கேப் ஆகிட்டே இருப்பேன், எங்கேயுமே பேச மாட்டேன். ஸ்டேஜில் போக சொன்னாலே நான் போக மாட்டேன். ஸ்டேஜ் ஃபியர் எனக்கு ரொம்ப உண்டு. அப்போ நான் எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டப்போ பாஸ்டர்கிட்ட சொன்னேன், நான் இந்த குட் ஃப்ரைடே குறித்து பேசணுமா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை, உங்களுக்கு ஏசப்பா என்ன வார்த்தையை தாராங்களோ அதை குறித்து பேசுங்க அப்படின்னாங்க. நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க, அந்த கிருபை உங்களுக்கு கிடைக்கும்னாங்க. நான் நம்பவே இல்லை, ஏன்னா நான் தகுதியே கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் தான் என்கிட்ட சொன்னாங்க, நீ எடுத்த உடனே நல்ல பெரிய பிரசங்கியார் மாதிரி ஆக முடியாது, ஒரு குழந்த மாதிரி நீ தவழ்ந்து அப்புறம் கொஞ்சம் விழுந்து தான் நீ நடக்க முடியும், நீ கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கோ அப்படின்னாங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணும்பொழுது உண்மையாகவே எனக்கு வந்து கிடைக்கப்பட்ட வார்த்தையை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். தேவனுடைய நீதியாகிய விசுவாசம், அதை குறித்து நான் உங்க கூட இன்னைக்கு பேச நினைக்கிறேன். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு. கத் கர்த்தராகிய இயேசு எதற்காக மரித்தார்னு எல்லாருக்குமே தெரியும். சின்ன வயசுலேருந்தே நமக்கு சண்டே ஸ்கூல்லேருந்தே சொல்லி கொடுக்குறாங்க, ஏசப்பா நம்மளுடைய பாவங்களுக்காக மரித்தார். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்குன்னா, பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி. அப்போ ரெண்டு காரியம் இருக்குது. ஒன்று பாவங்களுக்காகவும் மரித்திருக்கிறார், இன்னொன்று நீதி பிழைத்திருக்கும்படி. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி, இதை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்போ தேவனுடைய நீதி ஆகும்படி அவர் நமக்காக பாவமாக்கினார். அப்போ நீதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். நீதினா ரைட் ரிலேஷன்ஷிப் வித் காட் அப்படின்னு இருக்கு. ரைட் ரிலேஷன்ஷிப்னா என்னென்ன உறவுகள் இருக்குது? ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, சன், ஃபாதர், டாட்டர் அப்படி சொல்லிட்டு ஏகப்பட்ட ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம கரெக்டாக கொண்டு போகணுன்னா நமக்கு என்ன தேவை? அவங்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது அது நல்ல விஷயங்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த ரிலேஷன்ஷிப் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஏசப்பா நமக்கு காட்டிய வழிகளை நம்ம பின்பற்றி அவரோடு நம்ம செல்லும் பொழுது அது நீதியாக எண்ணப்படுகிறது. அந்த மாதிரி ஏசப்பாவோட நீதியை பின்பற்றிய ஒருத்தரை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது யாரு அப்படின்னா ரோமர் நான்கு ஐந்து. அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். பாவியை நீதிமானாக்குகிற தேவனிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும். அப்படி விசுவாசம் வைத்த ஒரு நபர் யார் அப்படின்னா, இயேசுவோடு கல் சிலுவையில் அறையப்பட்ட கூட ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க யாரு? ரெண்டு கள்ளர், அப்படித்தானே? அந்த கள்ளர்ல ஒருத்தரோட ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்போம். இங்கே வந்து பாவியை நீதிமானாக்குகிற தேவன் அப்படின்னு கொடுத்துருக்கு. பாவினா அது கிறிஸ்தவ பாவின்னு கொடுக்கல, இந்த மதத்தை சேர்ந்த பாவின்னு கொடுக்கல. பாவினா ஒரு அநீதியை சேர்றவங்க பாவி. அப்போ பாவியை நீதிமானாக்குகிற தேவனிடத்தில் அந்த கள்ளன் என்ன பண்ணானா, விசுவாசம் வச்சான். அந்த விசுவாசம் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்ட பொழுது அவனுக்கு தேவன் கொடுத்த பரிசு நாற்பத்தி மூன்றை நாம் வாசிக்கும் போது, நீ என்னுடனே கூட பரதேசில் இருப்பாய். பாரடைஸ் அவனுக்கு பரிசாக வழங்கப்பட்டது. நாம் தேவனோடு கூட பாவியை நீதிமானாக்குகிற தேவனிடத்தில் நம்முடைய விசுவாசம் இருக்கும் பொழுது நமக்காக கிடைக்கிற பரிசு என்னது? பாரடைஸ். ஆனால் நாம் மனிதர்கள் மீது நம்மளுடைய விசுவாசத்தை வைக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை ஆதியாகமம் ஆதியாகமம் நாற்பது பதினான்கு. அந்த கள்ளனுடைய அறிக்கை என்ன இருந்துச்சு? ராஜ்யத்தில் என்ன நினைச்சுக்கோங்க அப்படின்னா. ஆனா எங்க யோசேப்பு ஒரு மனிதருடைய தயவை நாடுறான். என்னை நினைத்து இந்த காரியத்தை பார்வோனுக்கு அறிவிக்க வேண்டும். அந்த அதிகாரத்தின் இறுதி வசனம் இருபத்தி மூன்று, அவனுக்கு நடந்தது என்ன? இது மனுஷர்களை நாம் நாடும் பொழுது அவர்கள் நமக்கு செய்வது. இதில் பானபாத்திரக்காரனை போய் நம்ம குற்றப்படுத்த முடியுமா? நான் உன்கிட்ட இவ்வளோ ஹெல்ப் பண்ணனே, நான் உனக்கு இதெல்லாம் பண்ணனே, நான் உனக்கு சொப்பனத்துக்கு விளக்கம் கொடுத்தேனேன்னு நம்ம குற்றப்படுத்த முடியாது. ஏன்னா மனுஷர் மறந்து விடுவாங்க. அவங்க இன்னைக்கு நம்ம ஒரு நன்மை செஞ்சாலும் நாளைக்கு நம்ம ஒரு தீமை செஞ்சால் எது பெருசாக இருக்கும்? நம்ம செஞ்ச தீமையை அவங்க எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவாங்க? அதை தூற்றி கொண்டு திரிவாங்க, அப்படித்தானே? ஆனால் இங்கே இயேசு அந்த பாவியான அந்த கள்ளன் இயேசுவினிடத்தில் அவனுடைய தேவனுடைய ராஜ்யத்தில் என்னை நினைத்தருளும் என்று அவன் ஒரு அறிக்கை தான் செஞ்சான். இதுல அந்த கள்ளன் வந்து பேப்டிசம் எடுத்திருப்பானா? ஞானஸ்தானம் எடுக்கல. ராப்போஜனம் எடுத்திருப்பானா? எதுவுமே அவன் எடுக்கல. அவன் அப்பதான் ஏசப்பாவே பார்த்திருப்பான், அங்க பேசுறதெல்லாம் கேட்டிருப்பான். இவர் மேல எந்த ஒரு பாவமே இல்லைன்றதை அவன் அப்பதான் உணர்ந்திருப்பான். ஏசப்பாவோட போதனையில இருந்தவங்க, அவரோட ராப்போஜனத்துல இருந்தவங்க தான் அவரை காட்டி கொடுத்தாங்களே தவிர அந்த கள்ளன் அவன் ஒரு குற்றம் குற்றவாளி, அப்படித்தானே? ஆனா அவன் இயேசுவை அறிக்கை செய்த விதம் வித்தியாசமா இருந்துச்சு. இப்ப நம்மளும் பாவியை நீதிமானாக்குகிற தேவனிடத்தில் விசுவாசம் வைக்கும் பொழுது அந்த விசுவாசம் நமக்கு நீதியாக எண்ணப்படும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அந்த கள்ளன் முதலாவது என்ன தேடுனா? தேவனுடைய ராஜ்யம், உம்முடைய ராஜ்யத்திலே என்னை நினைத்தருளும் என்றான். ரெண்டாவது அவருடைய நீதி. பாவியை நீதிமானாக்குகிற தேவனிடத்தில் அவன் விசுவாசம் வைத்தபடியால் அவன் விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது. மூன்றாவது, இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கூட கொடுக்கப்பட்டது பாரடைஸ், பரதேசில் இருப்பாய். அவனுடைய அவன் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டான். இந்த வார்த்தையை நாம் இவரிடத்தில் கூறும் பொழுது இவர் இதை நமக்கு தருவார் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டார். தேவன் எதிர்பார்க்கிற தேவன் அல்ல. இதை நான் கூறும்போது ஒரு சாட்சி, இதை நான் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பொருத்தனை பண்ண சாட்சி, அதுவும் இங்கே தான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். நான் வந்து பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி சீட்டுக்கு அலைஞ்சிட்டு இருந்தப்போ உங்களுக்கு தெரியும், எம்எஸ்சினா கேஸ்ட் ரிலேட்டடாக தான் கட் ஆஃப் வச்சுருப்பாங்க, இந்த கேஸ்ட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு. அப்போ என்னோட கேஸ்டோட கட் ஆஃப் வந்து நைன்டி பர்சன்டேஜ் அபோவ்.
அப்போ எனக்கு கிடைக்காதுன்னு தெரியும். அப்போ என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் செக்ரட்டரியை போய் டேரெக்டாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு சீட்டு வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காலேஜில் நோ டொனேஷன், எவ்வளோ பணம் கொடுத்தாலும் சீட்டு தர மாட்டாங்க. அப்போது சரி நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசலில் நிறைய பேர் நிற்பாங்க. ஃபஸ்ட் நாள் போகும்போது ரொம்ப கூச்சமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக பசங்க, நான் மட்டும்தான் பொண்ணு. போக போக பழகிட்டு தினமும் நாங்கள் சந்திக்கிறது விட்ட நாங்கள் ஃப்ரெண்ட்ஸே ஆகிற மாதிரி ஆயிட்டு. ஏன்னா தினமும் வாரது. அப்புறம் பார்த்தா ஒவ்வொருத்தரும் எம்எல்ஏ யாரையெல்லாமோ கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து என் கூட இருந்த எல்லாரும் போயிட்டாங்க, நான் மட்டும் நின்றுட்டே இருக்கேன். அப்போ என் கூட ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அப்போ சொன்னாங்க, உங்கள் சர்ச்சில் ஏதாவது பெரிய ஆளை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ எங்கள் சர்ச்சில் அந்த காலேஜில் படித்த ஒரு எக்ஸ் ஸ்டூடெண்ட், அவங்க வந்து இந்த தூத்துக்குடினா தெரியும்ல, உப்பளம், அதில் நிறைய உப்பளம் வச்சு ஒரு பெரிய முதலாளி. அப்போ அவங்கள என்கிட்ட அவங்ககிட்ட போய் நாங்கள் கேட்டோம், நானும் என் அம்மாவும். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் என்கிட்ட முதலே சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் ஏன் ஃபஸ்ட்டு போகிறீங்க, முதல் நீங்கள் எங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னாங்க. அந்த நேரம் நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் அம்மா கூட பார்ட் டைம் ஜாப் பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய monthly salary three thousand five hundred. அப்போ செல்ஃப் ஃபினான்ஸில் எனக்கு சீட்டு கிடச்சிட்டு. செல்ஃப் ஃபினான்ஸ்னால் எனக்கு வந்து ஒன் மந்த் டுவெண்ட்டி ஃபைவ். இதே இது நான் ரெகுலரில் படித்தேன்னா என்னோட ஒன் இயரே செவன் தௌசண்ட் என்னமோ தான், அவ்வளோதான் ஃபீஸ் ஆகும். என்னடா நம்ம சேலரியே three thousand five hundred, one year salary கூட அவ்வளோ வராதேன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிவிட்டு என்ன பண்ணேன், சரி போவோம்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போனேன். போன உடனே எனக்கு வரவேற்பெல்லாம் பயங்கரமாக தான் இருந்தது. எனக்கு இல்லை, அவங்களுக்கு. அவங்க பின்னாடி நானும் போயிட்டு போனோடனே அவங்க பார்த்துட்டு இல்லை செல்ஃப் ஃபினான்ஸில் தான் அந்த பொண்ணுக்கு கிடைக்கும் அப்படின்னாங்க. அதனால அவங்க வெளியே வந்து என்கிட்ட சொன்னாங்க, உனக்கு செல்ஃப் ஃபினான்ஸு. அப்போ நான் மனசுல நினச்சி இதை நானே வாங்கியிருப்பேனே, ஏன்னா அந்த சீட் எனக்கு இருக்குது. அப்போது நான் வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, சரி விடு நான் பார்த்துக்கிறேன்னு. எனக்கு வந்து அவங்க அவ்வளோ ஃபீஸ் கட்டி என்னை படிக்க வைக்கக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். அப்போது நான் நிதானிச்சு பார்த்தேன், ஏதோ ஒரு தப்பு நம்ம சைடில் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம போகிற இடத்துல ஏன் நமக்கு தயே கிடைக்கல அப்படின் போது நான் தேவனை வைக்க வேண்டிய இடத்துல யாரை வச்சேன்னா மனுஷனை வச்சேன். ஏன்னா இவர் அவ்வளோ பெரிய ஆள், தூத்துக்குடியில் இவரை எல்லாருக்கும் தெரியும், இவர் நினச்சா நமக்கு நடக்காதான்ற ஒரு மனதைரியம் எனக்குள்ளே வந்துச்சு. அதை வந்து தேவன் எனக்கு உணர்த்தினார். நான் அப்பவுமே தேவ சமூகத்தில் அதை அறிக்கையிட்டேன். நெக்ஸ்ட் டே நான் என்ன நினச்சேன்னு தெரியல, எங்கள் அம்மாட்ட நான் போயிட்டு வரேன்னே, எங்கே போகிறேன்னாங்க, சீட்டு கேட்காத வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அன்னைக்கு யாருமே வரல, ஏன்னா அன்னைக்கே முடிச்சிட்டாங்க, இனி நாளையிலேருந்து யாரும் வரக்கூடாதுன்னு. அப்போ அந்த செக்ரட்டரி அவர் ஆஃபீஸில் தான் இருந்தார். அவர் சாப்பிட்டுட்டு கை கழுவ வர நேரம் இப்படி பார்க்கும்போது நான் மட்டும் நின்றுட்டு இருந்தேன். அவர் என்னை உள்ளே கூப்பிட்டு, உனக்கு என்ன சீட்டு வேணுமா அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னு. நாளைக்கு என்னை வந்து ஆஃபீஸில் பாருன்னாங்க. என்னோட காரியங்கள் எல்லாம் எவ்வளோ ஸ்லோவாக இருந்துச்சோ அதை விட வேகமாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாருடைய கண்கள்லையும் தயவு கிடச்சிச்சு. நான் ஸ்கூ அங்கே காலேஜுக்கு போனோடனே அங்கே பிரின்சிபல் என்ன நடத்தின விதங்க எல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சு. அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ இதை வந்து சர்ச்சில் சாட்சி சொல்லணும் அப்படின்னு. நான் சரிம்மா சரிம்மான்னு சொல்லிட்டு மண்டையாட்டிட்டு இருந்தேன். சர்ச்சுக்கு போனோடனே பழைய பதி பயம் வந்துட்டு கிட்ட இருந்து எங்கள் அம்மா என்னை போட்டு போ போன்னு சொல்லிட்டு நுள்றாங்க.
நான் போகவே இல்லை. இது வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ண பொருத்தனை. பொருத்தனையும் நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிடுவேன், இதுதான் நான் பண்ணியிருக்கேன். அப்போ அவங்களுக்கு பயங்கர கோவம். அப்போ நேற்றுக்கு நான் அவங்கள்ட்ட பேசும்போது இப்படி நான் சர்ச்சில் மெசேஜ் பண்ண போகிறேன் அப்படின்னு, நீயா இதை நான் நம்பணுமாங்கிற மாதிரி அவங்க என்கிட்ட பேசினாங்க. அப்போ நான் சொன்னேன், எங்கே சொன்னாங்க லைவ்ல பாருங்க உங்கள் மகா பேசுவா அப்படின்னாங்க. இது பார்த்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, என்னுடைய பொருத்தனை இந்த சர்ச்சில் நிறைவேறி இருக்கு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து அதே மாதிரி விசுவாசமா இருந்தது ஆபிரகாமுடைய விசுவாசம். ஆபிரகாமின் விசுவாசத்தை நம்ம பார்க்கும்போது ரோமர் நான்கு பதினெட்டு, இதில் அவனுடைய விசுவாசம் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அப்போ நம்ம விசுவாசிக்கும் பொழுது அது நமக்கு நீதியாக எண்ணப்படும் பொழுது நாம் தேவனிடத்தில் பாரடைஸ் போன்ற பல நன்மைகளை என்ன பண்ணுவோம், பெற்றுக்கொள்ள. அதே மாதிரி நான் நீதியை குறித்து பைபிளில் வசனம் தேடும்போது எனக்கு கிடைக்கவே இல்லை. திடீர்னு நீதிமொழிகள் எடுத்தா ஃபுல்லாவே நீதி வச்சுதான் இருக்குது. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை அப்படின்னு இருக்கு. இதை பார்த்தோன்னா புதிய ஏற்பாடுல ஏகப்பட்ட அற்புதங்கள், மரித்தோரை எழுப்புறதா இருக்கட்டும், குருடரை பார்வையடைய செய்யறதா இருக்கட்டும், திமிர்வாதக்காரனை சுகமாக்குறதா இருக்கட்டும், பெரும்பாடுள்ள ஸ்திரீயை குணமாக்குனதா இருக்கட்டும், எல்லா இடத்திலும் காணப்பட்டது அந்த விசுவாசம். அந்த அவர்களுக்கு நீதியாக எண்ணப்பட்ட பொழுது நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதை அவர்களுக்கு ஜீவன் கொடுத்தது. அதனால் அவர்கள் மரணத்திற்கு விலகி காக்கப்பட்டார்கள். அதுபோல நாமும் நீதியை நாம் விசுவாசத்து தேவனுடைய நீதியாக விசுவாசத்தை தரித்து கொள்ளும் பொழுது நாம் ஜீவனை பெற்றவர்களாக காணப்படுவோம். நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இன்னைக்கு நான் சொல்ல வந்தது இதுதான். நம்மளுடைய நீ விசுவாசம் எதன் மேல் இருக்க வேண்டும் என்றால் தேவன் மேலே இருக்க வேண்டும். அது நமக்கு நீதியாக எண்ணப்படும் பொழுது நாம் பாரடைஸ் போன்ற பல நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.